ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கேரளா ரெசிபியான நெய் பதல் ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை டச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பல்லம்மா. இந்த நெய்ப்பதல் ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல நான் வந்து ஒரு அகலமான பவுல் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நான் எல்லாத்தையும் மெஷர் பண்ணி அளந்துக்க போகிறேன். அதுக்கு வந்து நான் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட அரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் இடியாப்ப மாவு கூட எடுத்துக்கலாம். அரிசி மாவு வந்து இந்த பவுலில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி மாவு எப்படி வந்து நம்ம வீட்டிலேயே செய்யறதுன்னு வீடியோ வந்து ஏற்கனவே நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து மேலே ஐக்கானில் கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இப்போது அரிசி மாவு நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு நடுவில் ஒரு சாஸ்பேனில் வந்து நான் 1 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து நான் வந்து சூடு பண்ணிக்க போகிறேன். இந்த தண்ணி வந்து நல்லா வந்து கொதித்து வரணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணியை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது தண்ணி வந்து நல்லா வந்து சூடு பண்ணிட்டோம் நம்ம. இப்போ இதை வந்து நம்ம இந்த அரிசி மாவு கூட வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம உப்பு போட்டுட்டோம் இல்லையா, அது நல்லா வந்து ஒன்று சேர நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து எந்த கப்பால் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பால் 3/4 கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி வந்து எடுக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 3/4 கப் வந்து நீங்கள் ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வேணும்னா லைட்டாக தண்ணி வந்து ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். ஒரேடியாக ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப வந்து தண்ணி ஆகிடும். அதனால தான் இப்போது நம்ம எடுத்துருக்க 3/4 கப் தண்ணியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஒவ்வொரு அரிசிக்கு தகுந்த மாதிரி வந்து தண்ணியோட ரேஷியோ வந்து மாறுபடும். அதனால தான் வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து 3/4 கப் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து ஒன்று சேர நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து ரெஸ்ட் கொடுத்துடலாம். இது வந்து 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இதுக்கு நடுவில் நான் வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அந்த ஜாரில் வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃபுல்லாக வந்து பொடியாக கட் பண்ண கோகோனட் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் துருவந்தாக இருந்துச்சுன்னா ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, தேங்காய் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரெசிப்பியும் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம எடுத்திருக்க தேங்காவை வந்து நம்ம இந்த ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து பல்ஸ் மோடில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம், தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். கொர கொரப்பாக, தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறமா நம்மளோட அரிசி மாவு பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இப்போது இந்த அரிசி மாவு வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம நல்லா வந்து சாஃப்டாக வந்து பிசைஞ்சிக்கணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா வந்து பிசையணும். அப்போ தான் வந்து இது வந்து நல்லா வந்து சாஃப்டாகும். இப்போ இந்த மாதிரி 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து இதை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணியாச்சு. இதையும் வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஒன்று சேர்கிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுக்கோங்க. அண்ட் ரொம்ப வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதுக்கு நடுவில் நான் எண்ணெயை வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நல்லா சூடாகட்டும். இதுக்கு நடுவில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஷீட் வந்து நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வாழை இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் வந்து தட்டிக்கலாம். இப்போது லைட்டாக வந்து அரிசி மாவு எடுத்து நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டேன். அரிசி மாவு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்சர்லேருந்து லைட்டாக ஒரு உருண்டையாக நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து ஒரு உருண்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு மேலேயும் கொஞ்சம் அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் நான் வந்து தட்ட போகிறேன். அப்போ தான் வந்து கரெக்டான ஷேப் கிடைக்கும் நம்மளுக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு சைடு கனமாகவும் அண்ட் ஒரு சைடு வந்து நல்லா வந்து மெலிசாகவும் இருக்கும். அதனால தான் பாருங்கள், நான் வந்து தட்டிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு மாவு லைட்டாக வந்து அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி தட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தட்டிட்டேன். அண்ட் ரொம்ப வந்து தின்னாக இருக்கக்கூடாது அண்ட் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப வந்து தின்னாக நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா நம்மளோட இந்த பதல் வந்து உடஞ்சிடும். அதனால் வந்து திக்காகவே கொஞ்சம், அதாவது பூரி மாவு பதத்துக்கே நீங்கள் வந்து நல்லா வந்து திரட்டுங்க. பாருங்கள், நான் இன்னொன்றும் வந்து நல்லா வந்து திரட்டிட்டேன். கையாலே நீங்கள் பூரி கட்டையில் தேய்ச்சிங்கன்னா இது வந்து சரியாக வராது. அதனால் நீங்கள் கையிலே தட்டினீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அரிசி மாவு தானே, அதனால் ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பதலெல்லாம் ஒன்று ஒன்றுத்தையாக நம்ம வந்து உள்ளே போட்டுக்கலாம்.
போட்டுட்டு பாருங்கள், தானாக வந்து மேலே வந்து எழும்பி வருது. போடும் போது ஹை ஃப்ளேமில் வைங்க. அண்ட் போட்டதுக்கப்புறமா நீங்கள் சிம்மில் வச்சு நல்லா வந்து குக் பண்ணுங்கள். அரிசி மாவுலாம் வந்து நல்லா உள்ளெல்லாம் வந்து நல்லா வந்து குக் ஆகணும். ஒரு பக்கம் வந்து நல்லா வந்து குக் ஆகி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து இன்னொரு பக்கம் வந்து திருப்பி போடுங்க. பாருங்கள், மேலே பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலர் எப்படி ஆயிருக்குன்னு. இப்போது நல்லா வந்து இந்த எண்ணெயோட சவுண்ட்லாம் வந்து அடங்கணும். அடங்கினதுக்கப்புறமா நம்ம எண்ணெயிலேருந்து இதை வந்து வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட கேரளா ஸ்பெஷல் நெய் பதல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னொன்று நான் வந்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். போட்டுட்டு நீங்கள் வந்து உப்பி வரலன்னா இந்த மாதிரி மேலே வந்து எண்ணெயை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா அது தானாக வந்து உப்பி வந்துடும். போட்ட உடனே ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சிடணும். அதுதான் வந்து மெயினு. இல்லைன்னா வந்து மேலெலாம் நல்லா வந்து கலர் ஆகிடும், உள்ளே வந்து வேகவே வேகாது. நீங்கள் சிம்லேயே வச்சு செஞ்சிங்கன்னா நல்லா எல்லாமே வந்து குக் ஆகி சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிருக்குன்னு. அவ்வளோதான், நம்மளோட நெய் பதெல்லாம் ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வந்து ரொம்ப வந்து ஃப்ளேவராக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Bye and take care of your health.